கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்றைய ஸ்ரீமத் ராமாயண நீதிகளிலே நாம் பார்க்க இருக்கும் விஷயம் மந்தோதரி சொன்ன அற்புதமான ஒரு விஷயம். இதை ஸ்ரீமத் ராமாயணத்தின் சாரம் என்று சொல்லலாம். மந்தோதரி ராவணனுடைய பத்னியானவர். ராவணன் வதமான பிறகு கீழே புழுதியிலே புரண்டு கிடக்கிறான். அப்பொழுது அவனுடைய உடல் மேலே விழுந்து கதறி அழுவதற்காக அவனுடைய மனைவிகளெல்லாம் ஓடி வருகிறார்கள். மந்தோதரி தான் முதல்ல வரா. அவள் தானே பட்டத்து ராணி, மூத்தவள். அவள் வருகிறாள். பக்கத்தில் பார்த்தா இந்த ராவணனை கொன்ற சம்ஹாரம் செய்த பெருமாள் ஸ்ரீராமன் நிற்கிறார். அவரை பார்க்கிறார் மந்தோதரி. உடனே பெருமாள் பெருமாளாக சேவை சாதிக்கிறார். அதான் மனுஷனாக சேவை சாதிக்கிறார். மற்றவர்கள் கண்களுக்கு மனுஷனாக தெரிந்தாலும் மந்தோதரி கண்களுக்கு சங்கச்சக்கர பாணியாக மகா யோகியாக திருமார்பிலே லக்ஷ்மி தேவியுடன் பெருமாள் சேவை சாதிக்கிறார். இங்கே சங்கச்சக்கர கதாதரஹா அப்படின்னு வரும். அநாதி நிதனஹா. ஏனென்றால் பதிவிரதா சிரோமணியாக இருந்தவள், பரம தர்மிஷ்டையாக இருந்தவள், உத்தமமான ஸ்திரீயானவள்.
அந்த பெருமாள் தர்மத்தின் நாயகனாக, தர்மஸ்ய பிரபு அச்சுதா என்று சொல்லும்படியாக அந்த பெருமாளை சேவித்தவுடன் கீழே புழுதியிலே விழுந்து கிடக்கும் ராவணனுடைய உடம்பை பார்க்கிறார். அப்பொழுது வெறுத்து மந்தோதரி சொன்ன ஸ்லோகம் ஒன்று. சுபகிருத் சுபமாப்னோதி பாபகிருத் பாபமஸ்னுதே விபீஷண சுகம் பிராப்தஹ துவம் பிராப்தஹ பாபமீதிருஷம். என்ன ஆனாலும் சரி, நல்லது செய்தவன் நன்மையை அனுபவிப்பான், நல்ல சுகத்தை அனுபவிப்பான். கெட்டது செய்பவன், தீமை செய்பவன் துக்கத்தை தான் அனுபவிப்பான். இதோ சாட்சியாக நீங்கள் தரையில் விழுந்து புரண்டு கிடக்கிறீர்கள். ஆனால் எனது மைத்துனர் விபீஷணர் இப்பொழுது துக்கமாக சுகமாக ஆனந்தமாக இருக்கிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்பதாக தமிழிலே ஒரு வச்சனம் உண்டு. இதுதானே ராமாயணத்தினுடைய சாரம். இது எல்லாருக்கும் தெரியாதா என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ராவணனுக்கும் கூட தெரியும் தான். ஆனால் தெரிந்து என்ன பிரயோஜனம்? மனது ஏற்க மறுக்கிறது. மனசிலே நாம் நம்மை பெரியவர்களாக நம்மை யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு நினைச்சுட்டுட்டோன்னா அப்போ புண்ணிய பாபங்களை பார்க்க மாட்டோம். ராவணன் பெரிய பதவியிலே இருக்கான், ராட்சச சக்கரவர்த்தியாக இருக்கான், நிறைய வரங்களெல்லாம் வாங்கி வச்சிருக்கான், அதிகமான புஜ பலம் பராக்கிரமங்கள்லாம் வச்சுட்டுருக்கான். அதிக புஜபல வரபல அப்படின்னு வரும். என்னை யார் என்ன செய்துவிட முடியும்? இந்த இலங்கைக்குள்ளே யாராலே நுழைய முடியும்? நுழைந்தான் என்னுடன் யார் யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியும்? என்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது, நான் எது வேண்டுமானாலும் செய்வேன் அப்படின்ற ஒரு அகம்பாவத்திலே அவன் இருக்கிறான். இப்படி ஒரு அகம்பாவம் வந்தால் கண்ணை மறைத்துவிடும், தர்ம அதர்மங்கள் தெரியாது. இது பொதுவாக எல்லாருக்குமே நடக்கக்கூடியதுதான். நம்ம யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று தெரிந்தால் உடனே தவறு செய்ய துணிந்து விடுவோம், யார் என்ன செய்ய போகிறா என்று. ஆனால் உண்மையிலே சர்வசாட்சி சசாட்சி என்கிறார் சுவாமி தேசிகன். அவனுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. எம்பெருமான் தான் தர்மஸ்ய பிரபு அச்சுதா, தர்மத்தின் நாயகன். அவன்தான் தர்மத்தை வழி நடத்துபவன். ஆகையால் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் பாபம் செய்தால் அதன் பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் புண்ணியம் செய்தால் அதன் பலனாக சுகம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ராவணன் எப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்கான், எனக்கு எத்தனை சைன்ய பலம் இருக்குது, புஜ பலம் இருக்குது, இருபது கை இருக்குது, வரங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் விபீஷனுக்கு ஒன்றும் கிடையாது. பரித்தியக்தா மயா லங்கா, லங்கையை விட்டுட்டான்.
தன்னுடைய பந்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு அனாதையாக பெருமாளிடம் வந்தான். ஏன்னால் தர்ம அவனுக்கு ஒரு வரபலமும் கிடையாது. அவன் பெரிய இந்த வரன்லாம் கேட்கல, எனக்கு விஷ்ணு பக்தி வேணும்னு வரம் கேட்டவன். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பெருமாளிடம் வந்தவன். ஏனால் தர்மத்தின் நாயகன் பெருமாள் என்கிறபடினாலே ராவணங்கிட்ட எடுத்து சொன்னான், கேட்கல. கடைசியில் என்னாச்சுன்னா ராவணன் புழுதியில் விழுந்து கிடக்கிறான். விபீஷணன் லங்கைக்கு ராஜாவாக ஆகியிருக்கார். அவனுக்கு பட்டாபிஷேகம் ஆயிடுத்து, இனிமேலும் பண்ண போறார் முறைப்படியாக. ஆகையினாலே எனக்கு இது இருக்கிறது அது இருக்கிறது என்றோ, பணம் இருக்கிறது பந்துக்கள் இருக்கிறார்கள் என்றோ, பலம் இருக்கிறது என்றோ, பதவி இருக்கிறதோ என்றோ எதையும் நம்பி ஏமாற வேண்டாம். எம்பெருமான் வழி நடத்துகிறான். நல்லது செய்தால் சுகம் கிடைக்கும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்பது பரமநீதி. ஸ்ரீமதே வரததாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.